பழனி பாதயாத்திரை செல்லும் பக்தர்கள் சொல்லுங்கண்ணா.
11 வருஷமா குழந்தை இல்லை. அவங்களுக்கு போன வருஷம் குழந்தை பிறந்திருக்கு. இந்த வருஷம் அரிசி பருப்பு எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2000 பேர்த்துக்கு இன்றைக்கி சமபந்தி விருந்து நல்ல முறையில் சிறப்பான முறையில் பழனி பாதயாத்திரை நண்பர்கள் சார்பாக நல்ல முறையில் செய்யப்பட்டுள்ளது. இன்னும் சில தம்பதிகள் வேண்டுதலை வச்சிருக்காங்க. இன்னும் சில தம்பதிகள் வேண்டுதலை வச்சிருக்காங்க. சிறப்பான முறையில் நிறைவேறிருக்கு. இந்த பழனி ஆண்டவர் பாத யாத்திரைக்கு இது 10ஆம் ஆண்டு நல்ல சிறப்பான முறையில் செஞ்சுட்டு இருக்காங்க.
இன்னைக்கு கிளம்புறோம், அதை சொல்லுங்க.
இது முதல்ல சொல்லுங்க, கொஞ்சம் டைட்டில் மண்டை ஏற்றிருப்பேன் ஒரு 10 நிமிஷம். கொஞ்சம் இது அப்படியே கொஞ்சம் நல்லா கொஞ்சம்
அதாண்ணா, அங்கே போய் அப்படியே எடுக்கணும்.
கீழே தூக்கி போட்டியாமா?